Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு தோசை வகையை தான் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பாய் பச்சை பருப்பு தோசை தான் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா பச்சை பருப்பு உளுந்து வெந்தயம் போட்டு அரைச்சி நம்ம இன்றைக்கி தோசை சுட போகிறோம். ஒரே இட்லி வெள்ளை மாவு தோசை சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சில இந்த மாதிரி நம்மளோட நாட்டு ரக அரிசிகளை போட்டு நீங்கள் தோசை பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மாப்பிள்ளை சம்பா அரிசியோட சத்துக்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஸோ மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிட்டா மாப்பிள்ளை மாதிரி முறுக்காக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அந்த பேரே வந்து மாப்பிள்ளை சம்பான்னு வந்தது. இது ஹிமோக்ளோபின் வந்து நம்மளோட உடம்புல வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா உங்களோட ரத்தம் வந்து நல்லாவே உற்பத்தி ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு அரிசிங்க. இது மாப்பிள்ளை சம்பா அரிசி. பச்சை பருப்பு, உளுந்து அண்டு வெந்தயம் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து நம்மளுக்கு அந்த தோசை ஒட்டி வர்றதுக்காக கொஞ்சம் ஒரு அரை கப் உளுந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா அரை க அரை கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அரை கப் உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேங்க. இது ச டயபெட்டிஸ் பேஷண்ட் சாப்பிட்ற ரெகுலராக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கஞ்சியாக கொடுக்கலாம், உப்புமாவாக கொடுக்கலாம், கொழுக்கட்டையாக கொடுக்கலாம், புட்டாக கொடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாங்க இதில் நம்ம. ஸோ நான் இன்றைக்கி இந்த மாப்பிள்ளை சம்பா பச்சை பருப்பு போட்டு ஒரு தோசை தான் பண்ண போகிறேன். பழக்கம் போல் நம்மக்கிட்ட இருக்கிற சட்னியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா நான் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சதை நம்ம நல்லா அரைச்சிட்டு இப்போது ரா காலையில் ஊற வச்சோன்னா ராத்திரி அரைச்சிட்டு நம்ம மறுநாள் காலைக்கு தோசை சுடலாம், இல்லை ராத்திரிக்கு தோசை சுடலாம். அது மாவு புளிக்கிற தன்மையை பொறுத்து நீங்கள் இது பண்ணுங்கள். நான் இப்போது கரெக்டாக எயிட் ஹவர்ஸ் இதை ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு, உளுந்து, அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், அப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊற வச்சுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா நார் சத்து ரொம்பவே அதிகம் இருக்குது. கார்போஹைட்ரேட் இது ரொம்பவே கம்மிங்க. அதனால் எந்த நோய் இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிடலாம். ஓகேவா? ரொம்ப ஹெல்த்தியும் கூட. என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸை கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். நான் ஈஸியான ரெகுலராக செய்ய டே ரெகுலராக சாப்பிடக்கூடிய நம்மளோட சாப்பாடு வகைகளை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுப்பேன். அதனால் தவறாமல் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மீ கார்டனோட விதை பகிர்வோட என்னோடய நம்பர்ஸும் கொடுத்துருக்குற மீ கார்டன் சே சேனலில் அதையும் போய் பாருங்கள். அதில் இப்போ விதை வேணுன்றவங்க என்னோடய நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸை அனுப்புங்க. நான் உங்களுக்கு விதைகளை சென்ட் பண்ணுறேன். ஸோ இப்போது இதை நல்லா கழுவி எட்டு ஹவர் ஊற வச்சாச்சு. ஊறினதை நான் மிக்சியில் போட்டு மாவாக தோசைக்கு மாவு பதத்தில் ஆட்டிக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஊற வச்ச தண்ணியை நம்ம ஊ நல்லா அரிசியை கழுவி தான் ஊற வைக்கிறோம். ஊற வச்ச தண்ணியில் தாங்க சத்துக்களெல்லாம் அப்படியே இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இட்லி தோசைக்கு அரைக்கும் போது கூட ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஊற வச்ச தண்ணியை இதில் போட்டு ஆட்டிட்டோன்னா, இதை ஆட்டுறதுக்கு யூஸ் பண்ணினோன்னா அது நமக்கு மாவு புளிக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். அந்த சத்துக்களும் அப்படியே இருக்கும்.
நம்மளுக்கு அந்த சத்துக்கள் வந்து வெளியில் போகாது. ஓகேவா? ஸோ இப்போது இதை எல்லா மாவையும் தோசை பதத்துக்கு அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. ராத்திரிக்கு அரைச்சி வச்சுட்டு காலையிலேக்கு எடுத்து தோசை சுடுங்க. தோசை நல்லா அருமையாக சூப்பராக வருங்க. ஓகேவா? இதோ என்னென்ன நோய்க்கெல்லாம் இது யூஸ்ஃபுல் அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் படித்து பாருங்கள். ஓகேவா? இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசியை பற்றி கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா மாவை நல்லா கலக்கிக்கோங்க. இப்போது மா உப்பு போட்டு மாவை கலக்கி வச்சுட்டு மறுநாள் காலையில் தோசை சுடுறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு அளவுகள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரு அதாவது உளுந்து வந்து எதுக்காக நம்ம போடுறோன்னா அது பைண்டிங் ஆகிறதுக்காக போடுறோம். தோசை ஒரு மாதிரி பிரிஞ்சு வராமல் நல்லா வர்றதுக்காக போடுறோம். இப்போது எட்டு ஹவர் ஆச்சு. மாவு நல்லா மறுநாள் காலையில் நான் தோசை சுடுறதுக்காக மாவை கலக்கி எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா மாவு புளிச்சிருக்குது. ஸோ வழக்கம் போல் நீங்கள் சட்னியோ சாம்பாரோ என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் பொடியோ என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த தோசையை பரிமாறலாங்க. தோசை சூப்பராக வரும். நல்லெண்ணெய் வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்பவே வாசனையாக முருகலாக எம்மியாக இருக்கும். ஓகேவா? நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ரெகுலராக நீங்கள் சாப்பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சாப்பாட்டில் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அதுக்கான அந்த எடை குறைக்கிறது அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இந்த மாதிரி அரிசியெல்லாம் சாப்பிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உணவே தாங்க மருந்து. ஸோ நம்ம சாப்பிட்ற அன்றாட சாப்பிட்ற சாப்பாடுலேயே தான் நமக்கு தேவையான ஆரோக்கியங்களும் கிடைக்கிது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரே அரிசியாக சாப்பிடாம ரொட்டீனாக வேறு வேறு அரிசி நீங்கள் மாற்றி சாப்பிட்றதுனால ஓரளவுக்கு நம்மளோட டயட்டை கரெக்டாக ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணலாம். ஓகேவா? கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களோட உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாங்க. ஓகேவா? ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.